Salem G A Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோவில் இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு நாற்பது சென்ட் நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. ஓமலூருக்கு பக்கத்தில் இருக்கிற நாரணம்பாளையம்ங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. ஓமலூர் டவுன்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நிலத்துக்கு முந்நூறு மீட்டர் தூரம் முன்னாடி வரைக்கும் பஞ்சாயத்து தார் ரோடு வசதி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துக்கு பன்னெண்டு அடி அகலத்தில் பொது மண் ரோடு அமைஞ்சிருக்கு. இந்த ரோட்டில் டிப்பரு, டிராக்டர் போன்ற வாகனங்கள் தாராளமாக போய் வந்துட்டுருக்குது. இந்த நிலத்தில் ஒரு பாதி சோளப்பயிர் போட்டிருக்காங்க, ஒரு பாதி காலி நிலமாக இருக்குது. ஆனால் எல்லா நிலத்துலையும் விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு தண்ணி வசதி இருக்குது. கூட்டு கிணறு நாலில் ஒரு பங்கு பாத்தியம் இந்த நிலத்துக்கு இருக்குது. கிணத்துல நிறைய தண்ணி இருக்குது. தோட்டம் போட்டு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு மிகச்சிறந்த இடம். மொத்தம் நாற்பது சென்ட் நிலம். ஒரு சென்ட் நிலத்தோட விலை வெறும் எண்பத்தஞ்சாயிரம் மட்டும் தான் சொல்கிறாங்க. அதுவும் நிலத்தை வாங்கி உடனே கிரயம் பண்ணுறவங்களுக்கு மேலும் சற்று விலை குறைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஓமலூர் டவுன்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இவ்வளவு விலை குறைவாக கிடைக்கிறதுக்கு காரணம் நிலத்துக்காரங்க அவசர பண தேவைக்காக விற்பனை செய்கிறதால தான். தோட்டம் அமைக்கணும்னு நினைக்கிறவங்க, பண்ணை அமைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நிலத்தை வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த நிலம் பிடிச்சிருந்தா இந்த நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.